வணக்கம் நண்பர்களே. மகர ராசி மகர ராசிக்கான மே மாத ராசி பலன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மகர ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, மாற்றமும் ஏற்றமும் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த மே மாசத்துல கிடைக்குமா, நல்லது நடக்குமா, கெடுதல் நடக்குமா, என்ன மாதிரியான ராசி பலன் இந்த மே மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் இன்னைக்கு டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியதுதான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த மகர ராசிக்கு இந்த மே மாதம் என்ன மாதிரியான ராசி பலன் நடக்க போகுதுங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். மகர ராசி ராசி அதிபதி சனி பகவான். ராசி அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயணிக்க போறாரு. அதாவது ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான். இது ரொம்ப நல்ல விஷயம். ஏழரை சனி முடியறதே பெரிய சிறப்பு, பெரிய விடுதலை. அதே சமயத்துல வர்ற பதினொன்னாம் தேதி மே பதினொன்னாம் தேதி இந்த மகர ராசிக்கு குரு பகவான் குரு பயிற்சி ஆகி ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து விலகி ஆறாம் இடத்துக்கு வர்றாரு. இது அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. நம்ம சேனல்ல ஏற்கனவே மகர ராசிக்கு உண்டான குரு பயிற்சி பலன் டீட்டெயில்டா தனியா வீடியோவா போட்டு சொல்லியிருக்கோம். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த ஐந்தாம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை கடந்த ஒரு வருஷமா மகர ராசிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் விலகி ஆறாம் இடத்துக்கு போறாரு. ஆறாம் இடத்துல குரு ஊர்ல பகை, ஆறுல குரு ஊர்ல பகை. ஆறாம் இடத்துக்கு குரு போனா ஒண்ணு கடனை கொடுப்பாரு, இல்ல வம்பு வழக்கு சண்டையை கொடுப்பாரு, இல்ல வியாதியை கொடுப்பாரு. இது மூணுல ஏதாவது ஒரு விஷயத்த குரு பகவான் இந்த வருஷம் மகர ராசிக்காரங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அதனால உடல்நிலையில கவனமா இருக்கணும். மகர ராசி நண்பர்கள் இந்த மாசம் உடல்நிலையில கவனமா இருக்கணும். சின்னதா ஏதாவது வந்தாலும் உடனே போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணி என்ன ஏதுன்னு செக்அப் பண்ணி பார்த்துங்க. அதே சமயத்துல கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். வம்பு வழக்கு சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட வேண்டிய மாதமே மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம். ஏன்னா ருண ரோக சத்துருஸ்தானத்துக்கு தான் இப்ப குரு பகவான் வர்றாரு. ருணம்னா கடன், ரோகம்னா நோய், சத்துருனா எதிரி வம்பு வழக்கு சண்டை. இந்த இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் ருணத்தையோ ரோகத்தையோ வம்பு வழக்கு சண்டையோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு ராசி கோச்சார ரீதியாக. அதனால மகர ராசிக்காரர்கள் உடல்நிலையில் கவனமா இருக்கணும். கடன் விஷயத்துல நிதானமா வாங்கணும். வம்பு வழக்கு சண்டை இல்லாம பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். மற்றபடி ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பயிற்சியாகி வந்திருக்கிறாரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது வந்திருக்கிறாரு. ராகு கேது பயிற்சி ஆயிடுச்சு. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு. அதனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போகலாம். வாக்கு டக்குன்னு கொடுத்துருவாங்க மகர ராசிக்காரங்க அந்த நேரத்துல. ஆனா அந்த வாக்கை காப்பாத்து பண்றது காப்பாத்துறது சிரமமா இருக்கும். ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டை நிறைவேற்றுறது கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதனால வார்த்தை கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு கொடுக்கறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது வாக்குஸ்தானம். அந்த இடத்துல வரக்கூடிய ராகு பகவான் டக்குன்னு வார்த்தையை கொடுத்துருவீங்க, கமிட்மெண்ட்டை கொடுத்துருவீங்க, செஞ்சிட்றேன் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவீங்க. ஆனால் அதை நிறைவேற்றுறது கஷ்டமாக இருக்கும். அந்த கமிட்மெண்ட்டை உங்களால் நிறைவேற்றுறதுக்கு சிரமப்படுவீங்க இந்த காலகட்டத்தில். அதனால் ஒரு வாக்கு வார்த்தை கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து செய்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் ரெண்டாம் இடம் தனஸ்தானம். தன ரீதியாக பொருளாதார ரீதியாக பெரிய பிரச்சனைகள் இந்த மாதம் இருக்காது. மகர ராசிக்கு பொருளாதாரம் ஓரளவு நல்லாவே இருக்கும். வாக்கில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயத்தில் எட்டாம் இடத்துல கேது வந்திருக்கிறாரு. எட்டாம் இடத்துல கேது வந்தனால பெரிய பிரச்சனைகள் இல்லை. சிலருக்கு யோசனைகள் அதிகமாக இருக்கும். ரெண்டு எட்டில் ராகு கேது வரும்போது யோசனைகள், ஒரு குழப்பம் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் எட்டாம் இடம் சம்மந்தப்படும் போது அந்த சர்ப்ப கிரகங்கள் யோசனைகளையும் அதே போல் அந்த வாக்கு சார்ந்த பிரச்சனைகளில் சிக்கல்களையும் உண்டு பண்ணுவாங்க. அதனால் பொறுமை நிதானம் தேவைப்படுகின்ற மாதமே இந்த மகர ராசிக்கு இந்த மே மாதம். மற்றபடி குரு பகவான் ஆறாம் இடத்துல, ராகு ரெண்டு, கேது எட்டாம் இடத்துல, சனி பகவான் மூன்றாம் இடத்துல, ராசி அதிபதி நல்ல இடத்துல இருக்கிறாரு. அதனால பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் நடக்க போறதில்லை. ஏன்னா ஏழரை சனியை கடந்து வந்துட்டீங்க, அதை விடவா பெரிய பிரச்சனை இருக்க போது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் மகர ராசிக்கு இந்த மாதம் இருக்காது. ஆனால் அதே சமயத்தில் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து ராசியை பார்க்கறதுனால சட்டு சட்டுன்னு கோபம் வரும். இந்த மாதம் முழுவதுமே டக்கு டக்குன்னு கோவப்படுவீங்க. கோவப்படுற மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். ஏன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்க்குறாரு. அதனால கொஞ்சம் கோபத்தை குறைச்சிங்க. பொறுமையாகவும் நிதானமாகவும் வாக்கு கொடுங்க. பேசும்போது மற்றவங்கள்ட்ட பேசும்போது நிதானமாக பார்த்து பேசுங்க. இதை மட்டும் செஞ்சிட்டிங்கன்னா பெரிய பிரச்சனைகள் இந்த மே மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு இருக்காது. சில சந்தோஷமான விஷயங்களும் இந்த மே மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அதாவது வெளியூர் பிரயாணம், டூர் போடுறது, இந்த மே மாதத்தில் கோடை விடுமுறையில் டூர் போடுறது, சந்தோஷமாக ஊர் சுற்றி பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் மே மாதம் மகர ராசி நண்பர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மற்றபடி பெரிய பிரச்சனைகள் இல்லாத மாதமாகவே மே மாதம் இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இருக்க போகுது. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.